அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி சொல்ல போன அல்லாஹ் சொல்றான், அந்த வீட்டுல யாருமே இல்ல அப்படி வச்சுக்கிடுங்க, பூட்டி கிடக்கு, நீங்க தான் தொடர்ந்து உள்ள வரீங்க, அப்பவும் சலாம் சொல்லுங்க, உங்களுக்கு சலாம் சொல்லுங்க. சலாம்ங்கிறது சலாத்தை விட ஒரு உயர்ந்த பிரார்த்தனை துவா உலகத்துல இருக்க முடியாது. துவா, இந்த துவா வராங்க, இவங்க என்ன நினைக்கிறான், துவான்னு சொன்னா இப்படி கையை தூக்கணும், நீளமா ஓதணும், பத்து பேர் ஆமீன் அப்படி சொன்னாலும் துவா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து என்பதை விட ஒரு சூப்பர் பிரார்த்தனை இருக்க முடியாது. அது என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமா கிருபை அப்படி வச்சுக்கோங்க. அல்லாஹ்வுடைய கிருபை உங்கள் மீது உண்டாகட்டும் நான் சொல்றேன். அல்லாஹ்வுடைய கிருபை உங்கள் மீது உண்டாகி விட்டால் அப்புறம் என்ன வேணும் நான் கேட்கிறேன். அல்லாஹ்வுடைய கிருபை என் மேல வந்துருச்சு, அல்லாஹ் என்ன பிரியப்பட்டுட்டான், அல்லாஹ் நம்மளை பிரியப்பட்ட வழிகடுவோமா? தவறான பாதைக்கு போதுவோமா? ஒரு கெட்ட குணம் நம்மள்ட்ட வருமா? ஷைத்தான் கிட்ட வருவானா? அடே, அல்லாஹ்வுடைய கிருபை எனக்கோ உங்களுக்கு கிடைத்து விட்டால் அதுக்கு மேல உலகத்துல எதுவுமே வேண்டாம். அதான் அல்லாஹ் Quran ல சொல்றான், ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு ஸாலிக லிமன் ஹஷிய ரப்பா. சஹாபாக்களை பற்றி சொல்லும் பொழுது அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள், திருப்தி கொண்டார்கள், அல்லாஹ்வும் அவர்களை திருப்தி கொண்டான். நாம அல்லாஹ் திருப்தி அவ்வளவு முக்கியம் கிடையாது. உங்களுக்கு அல்லாஹ் திருப்தி தான், உங்களுக்கு அல்லாஹ் அது முக்கியம் இல்ல. அல்லாஹ் நம்மை திருப்தி கொள்ளணும். அல்லாஹ்க்கு என்ன பிடிக்கணும்? நமக்கு அல்லாஹ் பிடிக்குமே. காலையில் என்னது அல்லாஹ் எனக்கு பிடிக்காத யாராவது சொல்லுவானா? நமக்கு அல்லாஹ் பிடிக்கிறது முக்கியம் இல்ல, அல்லாஹ்க்கு நம்மை பிடிக்க வேண்டும். அப்படி ஒரு துஆ அது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, அல்லாஹ்வுடைய கிருபை சாந்தி சமாதானம் உங்கள் மீது உண்டாகட்டுமாக. இந்த இந்த துஆவை யாராவது பொண்டாட்டி செஞ்சிருக்கீங்களா? ஏன் உங்க பொண்டாட்டி அந்த கிருபை அல்லாஹ்வுடைய கிருபை வேண்டாமா? உங்க பிள்ளைகளுக்கு வேண்டாமா? உங்க அண்ணன் தம்பிக்கு வேண்டாமா? அத்தாக்கு வேண்டாமா? எது எதுக்கு மூத்தா போன பிறகு செத்த பிறகு யாரையா கூட்டு வந்து அத்தாக்கு பாத்தியா நினைக்கிய? உயிரோட இருக்கணும் அத்தாக்கு துவா செய், சலாம் சொல்லு. அத்தா அங்க இருந்து வந்தாலும் இங்க திரும்பி போவான். சில பேர் பாத்தீங்களா, அண்ணன் வர்றாரு நம்மளை பத்தி உயிர் எடுத்துருவோம், அங்க திரும்ப நடக்கா இல்லையா? அட இருக்கிற சலாத்தை விட்டு விட்டீர்கள், இல்லாத தேவையில்லாத வழிகட்டை செய்கிறீர்கள். யாரபி சலாம் அலைக்குங்கிறிய, அது இல்லாதது. அஸ்ஸலாமு அலைக்கும் செய்யலாம் இல்லாதது, இருக்கிறத செய்ய. இன்னைக்காவது ஆரம்பிங்க இன்ஷா அல்லாஹ். முதல்ல ஒரு வார்த்தை சிரிப்பாத்த இருக்கும். திடீர்னு உங்க வீட்டுக்காரர் வீட்டுக்கு நீங்க வீட்டுக்குள்ள போறீங்க, இன்னைக்கு பாத்து என்ன சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்ன சொல்லுவாங்க முன்னாடி? என்னடா மொத்தம் அன்னைக்கு சலாமெல்லாம் சொல்றாரு, சிரிப்பு தான் வரும். உங்க அத்தாக்கு சலாம் சொல்லுங்க, நம்ம பையன் திரு பழைய சலாம் சொல்ல மாட்டாரு, நம்ம பிள்ளைக்கு புத்தி வந்துருச்சு சொல்றீங்க. உங்க அத்தா உங்களுக்கு சலாம் சொல்ல சிரிப்பா இருக்கும். ஆனா அது முக்கியமான பிரார்த்தனை. நாங்க சலாத்தை கூடாதுன்னு சொல்லல, சலாம் தான் சொல்லணும். நபிகள் பெருமானார் காட்டி தந்த முறைப்படி சொல் அப்படிங்கறது அடிப்படை. இது நாங்க சொல்றது என்ன, நீங்கள் அப்படித்தான் சொல்லணும். நாங்கள் சொல்வது என்னங்கிறது மட்டும் இல்ல, ஒரு முஸ்லீம் எப்படி சொல்லணும்? சலாம் சொல்லு, நபிகள் பெருமானார் காட்டி தந்த முறைப்படி சொல்லு. உன் இஷ்டப்படி சலாம் சொல்லாத. ஏன் இஷ்டப்படி நான் சலாம் சொல்ல முடியாது?
சலாத்தை விட ஒரு சூப்பர் துஆ, இன்னும் அடுத்தடுத்த விஷயத்தை அப்புறம் வர்றேன். சலாம்ங்கிறது இருக்க, அதை விட ஒரு சூப்பர் முகமன் உலகத்துல இருக்குமா? முகமன் கூடுதல்னு சொல்றாங்க. Good night, good evening, good afternoon இப்படிலாம் சொல்றானே, இது எல்லாத்துக்கும் பொருந்தாது, எல்லா நேரத்திலும் பொருந்துமா? அது நான் கேட்கிறேன். நீங்க உங்க பிள்ளைகளுக்கு எத்தனை பெருமையா பேசுவீங்க. சலாம் சொன்னாலும் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்காது. குட் நைட் இங்கிலீஷ் பேசுறான், கிழிக்கிறான். Good night, good out, hi, bye bye bye, இதை சொல்லி கொடுத்துருக்கீங்களே தவிர சலாம் சொல்லி கொடுத்துருக்கீங்களா? நான் கேட்கிறேன், யோசிச்சு பாருங்க. சலாத்தை நீங்க சொல்லி கொடுத்துருக்கீங்களா? யாராவது சொல்லி கொடுக்க மாட்டியே. எவனா தாடி வச்சுக்கிட்டு தொப்பியை போட்டு வந்தா ஹசன் வர்றார் சலாம் சொல்லுவான், அவன் முழிக்கும் அப்படின்னா சலாம்னா என்ன முழிப்பான் அந்த பையன். அவன் பைபிள் தானே சொல்லி கொடுத்திருக்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை எந்த இடத்துல எத்தனை ஒரு நாளைக்கு நீங்க ஐம்பது சலாம் சொல்றீங்க, என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. அடே, ஒரு சலாம் சொன்னால் முப்பது நன்மை, மோல்வான தீமை. ஒரு சலாம் நீங்க என்ன பார்த்து சொல்றீங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ் பரக்காத்துஹு, நான் உங்களை பார்த்து சொல்ல முப்பது நன்மை சலாம் சொன்னா முப்பது நன்மைனா உங்களுக்கு வெயிட்டா தெரியல, முப்பது ரூபான்னு வச்சு பாருங்க தெரியும். ஒரு சலாம் சொன்னா முப்பது ரூபாயா? பள்ளியாசல கொடுக்குறாங்கன்னா வாசல் நினைக்கிற மாட்டேன், அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். முப்பது ரூபாயில ஒரு பத்து சலாம் சொன்னா முந்நூறு ரூபாய் முடிஞ்சு வச்சா, ஒரு நாளைக்கு சம்பாத்தி முடிஞ்சு வச்சு முந்நூறு ரூபாய். உலக விஷயம்னு சொன்னா நம்மளுக்கு வந்து ஆர்வம் வருது. இந்த பாருங்க, மார்க் விஷயத்தை பேசிட்டு இருக்கோம், அங்க கசாசான்னு பேசிட்டு கிடக்காங்க பொம்பளை, அங்க ஒரே கூத்தா கிடக்கு. இப்ப சொன்னு வைங்க, சின்ன பிள்ளை இருக்கிற இடத்துல சத்தம் போடத்தானே செய்யும், இது இல்லாம குறை சொல்லுவாங்க. மெகா சீரியல் பார்க்கணும், சத்தம் போட்டா கொதை பிடிச்சி அவங்க மட்டும் பிள்ளைகளை செய்தான் உட்காந்து சனியை உட்கார்ந்து நம்மள பார்க்கணும். நீ பாக்குற மெகா சீரியல் தான் சனிய, பிள்ளைய சனிய. யோசிச்சு பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சலாமை சொல்லித் தர வேண்டும். அவர்கள் சொன்ன முறையில் சொல்ல வேண்டும். இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம், நீங்களும் சொல்ல வேண்டும். நாங்க என்ன சொல்றது? ஒவ்வொரு முஸ்லீம் அப்படித்தானே சொல்லணும். அப்ப இவன் துஆ என்னன்னு நினைக்கிறான், இப்படி கையை தூக்கிட்டு கேட்க வேண்டியது, பின்னால ஆமீன் அப்படி சொன்னாதான் துஆன்னு நினைக்கிறான். சலாம் சலாம் துஆன்னு அவனுக்கு தெரியல. எத்தனை துஆ இருக்கு? அல்லாஹும்ம அஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மதிக, பள்ளிக்குள்ள போகும்பொழுது, தூங்கும் பொழுது அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வஹ்யா, எங்க ஒண்ணு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா இலைஹின் நுஷூர். எங்க அர்த்தத்தை எடுத்து படிச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நான் தூங்குகிறேன், சாவுறேன் முழிக்க போறேன்னு அர்த்தம் சுருக்கமா. நான் வாழ்வதும் சாவதும் அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு. என்னை நான் செத்த பிறகு என்னை எழுப்பி அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் உண்டாகட்டும். எஞ்ச உடனே ஒரு வகையில மோ தூக்கங்கிறது மௌத்து தானே, ஒரு மறைமுகமான மௌத்து தானே. செத்த தூங்கிட்டா ஒண்ணும் தெரியலையே. எத்தனை துவா இருக்கு. பாத்ரூம் போறதுக்கு துவா இருக்கு Islam த்துல, உலகத்துல வேற எங்கேயா இருக்கு? எந்த மதத்துல எந்த சமயங்கள்ல எவன் எப்படி சொல்லி தர்றான்? கக்கூசுக்குள்ள போன துவா இருக்கு. அல்லாஹும் இன்னி அஊது பிக்க மினல் குபுசி வல் கபாயிஸ், கெட்ட ஆண் பெண் சைத்தானை விட்டு அல்லாஹ்விடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். வெளியே வரும்பொழுது குஃப்ரானக, இவன் கையை என்ன அர்த்தம் துவான்னு நினைக்கிறான். அக்கா கக்கூசுக்குள்ள போகும்பொழுது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் வல் ஹபாயிஸ் ஆமீன் போடல அப்படி அனுப்ப முடியும்?
TNTJ வீடியோ விஷனின் புதிய வெளியீடு.
வழிகெட்ட கொள்கைகள், வஹி அல்லாதவற்றை பின்பற்றலாமா, இமாம்களை பின்பற்றலாமா, சஹாபாக்களை பின்பற்றலாமா, இஜ்மா கியாஸ் மார்க்க ஆதாரமாகுமா, இது போன்ற முக்கிய தலைப்புகளில் பிரச்சாரர்களுக்கான ஒரு மாத பயிற்சி வகுப்பில் சகோதரர் PJ அவர்கள் நடத்திய வழிகெட்ட கொள்கைகள் என்ற தலைப்பிலான உரையின் முழு தொகுப்பு மூன்று டிவிடி, விலை ரூபாய் தொண்ணூறு மட்டுமே, கூரியர் செலவு தனி.
கிடைக்கும் இடம் TNTJ வீடியோ விஷன், எண் முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. Cell nine five double zero one six eight nine eight nine.
இப்போது விற்பனையில் Islam கூறும் பொருளியல். சகோதரர் PJ அவர்கள் உரையாற்றிய பொருளாதாரம் சம்பந்தமான இருபத்தி ஏழு மணி நேர தொடர் சொற்பொழிவு. என்ன வியாபாரம் செய்யலாம், பங்குச் சந்தையில் ஈடுபடலாமா, இன்சூரன்ஸ் செய்யலாமா, எம்எல்எம் வியாபாரத்தில் ஈடுபடலாமா, குத்தகை, பங்கு வணிகம் மற்றும் வியாபாரம் தொடர்பான அனைத்து சந்தேகங்களுக்கும் Quran Hadhees அடிப்படையில் தெளிவான விளக்கங்கள் மூன்று டிவிடிக்களாக விலை ரூபாய் எழுபத்தைந்து மட்டுமே.
கிடைக்கும் இடம் TNTJ வீடியோ விஷன், நம்பர் முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
துஆ இது எல்லாம் துஆ பிரார்த்தனை. நபிகள் பெருமானார் அன்றாட வாழ்க்கையில் செய்த பிரார்த்தனைகள். நீ இந்த வருஷத்துக்கு ஒரு தடவை எப்பா இந்த மோல்து ஓதிட்டா பாத்தியா ஓதிட்டா துஆ கேட்டா நீ நினைச்சிட்டு இருக்கிற. சலாம் சலாம் சொல்ல கையா நீட்ட முடியும்? அஸ்ஸலாமு அலைக்கும், அங்க இருந்து அலைக்கும் சலாம், ஒன்னு ரெண்டு பேரும் ஆமீன் கவா. நபிகள் பெருமானார் ஒவ்வொன்றையும் எவ்வளவு ஜென்டிலாக கண்ணியமாக யோசிச்சு பாருங்க. நான் சொல்றேன் குட் நைட்னு சொல்றானே, இந்த குட் நைட்டுங்கிறது எல்லா இடத்துலயும் பொருந்துமா? பொருந்தாது. குட் நைட் எல்லா நைட்டும் குட் நைட்டா இருக்காது. ஒரு வீடு தீப்பத்தி எரியுது, நீ அவன் போய் குட் நைட் பேடு நைட் செத்துட்டு இருக்க குட் நைட் அப்படின்னா சலாம் சொல்லி பாருங்க. ஒரு ஒரு கருமாதி வீடா இருக்கட்டுமே, ஒரு மையத்தோடு அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். கல்யாண வீடு அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும். துன்பம் துயரம் ஜாதி எந்நேரத்திலும் பொருந்தக்கூடிய ஒரு முகமன் அஸ்ஸலாமு அலைக்கும். அதை கொண்டு போய் பாட்டாக்கி வச்சுட்டீங்களா மூடுங்கிற பேர்ல. எவ்வளவு அற்புதமான ஒரு முகமன் அன்றாட வாழ்க்கையில் சர்வ சாதாரண நடக்க வேண்டிய ஒன்றை கொண்டு பாட்டை கொண்டு வச்சுட்டிய. பாட்டா உனக்கு சலாம் சொன்னா ஒத்துக்குவியா? ரசூலுல்லாஹ் சொல்றிய, யா நபி சலாம் அலைக்கும் யா ரசூல் சலாம். எங்களுக்கு முழுதும் தெரியாது, உங்களை விட பிரமாதமா நாங்க ஓதுவோம். நாங்க மூழுது வர காலத்துல எல்லாம் பயங்கரமா, இப்ப மாதிரி ஒண்ணும் கிடையாது. உங்களுக்கு ஓத தெரியலன்னு நான் நினைக்கிறேன். ஓத தெரியாம குழப்பிட்டு கிடக்காங்க. நாங்க ஓதுற காலத்துலன்னு சொன்னா மதரசாக்களில் உட்கார்ந்து திட்டமிடுவோம். மூழுது எந்த மெட்ல போடலாம், எந்த டியூன் போடலாம், உருது பாட்டு, ஹிந்தி பாட்டு. ஒரு பாட்டு நான் சொல்றேன் உங்களுக்கு.
ஒரு ஹிந்தி பாட்டு உண்டு, எனக்கு அர்த்தம் தெரியாது, ஆனா அந்த பாட்டு உண்டு. தும் ரூட்டானா கேரோ மேரி ஜமேரி சாத்தன அப்படின்னு ஒரு பாட்டு உண்டு. துஜே துஜே பியார், அந்த பாட்டு கரெக்டா எனக்கு தெரியல. இப்ப நாவல் பாட்டு எடுத்துக்கணுமே. தீன் கொடி நாட்டிய தேவாயிரை தூதரையா முஸ்தபா மாங்கு கே சாத் தும்ஹாரா மைனே மாங் லியா சம்சார். என் ஆறு பாட்டு ஹிந்தி பாட்டு தான் ஆறு படிச்சிருக்காரு. நம்ம படிச்சா மட்டும் சினிமா பாட்டு படிச்சா நாவல் என்ன படிக்காரு? நாவல் என்ப இதே பாட்டு தான் படிக்காரு. என்ன அது அதை போல ஓதுவாங்க. சல்லு பினா பிதி மாமி மாமி அலா ஷஃபீஇல் அனாமி தீன் கொடி நாட்டிய தேவ. இப்படி நாம உட்கார்ந்து டீம் போடுறது திட்டம் போடுவோம். அப்பமே விலை கூட இபாதத்து இல்லைன்னு தெரியுது இல்ல. யாராவது உட்கார்ந்து சினிமா பாட்டு டீம் போடுவானா? எல்லாரும் இப்ப சொல்லுவாங்க, இவர்கள் போட்டு போய் சொல்றாங்க, எல்லா பேரும் போடுவான். ஆக நாங்க மதரசாவில ஓதும் பொழுது என்ன செய்வோம்னு சொன்னா உட்கார்ந்து திட்டமிடுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற ஒரு வணக்க வழிபாடுகளை, இபாதத்தை, நன்மையை காட்டித் தரவே இல்லை. சவால் அது. சும்மாவா சொல்லிட்டு இருக்கிறோம்? ஆதாரம்ல கேட்கிறோம் உங்கள்கிட்ட, ஆலிம் சாக்கள்கிட்ட கேளுங்க, ஆலிம் சாக்கள்கிட்ட இப்படி ஆதாரம் கேட்கறாங்களா அஜர்த்து, எங்க இருக்குன்னு கேளுங்களேன். உடனே அஜர்த் சொல்வாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத்தில் பாடலையா அப்படிம்பாங்க. போர்க்களத்துல பாடினாங்களாமா. சரி, போர்க்களத்துல பாடினா நீ என்ன செய்யணும்? பாகிஸ்தான் பாடல் போய் பாடு. ஏதாவது போனா யானபி அங்க இருந்து சிப்பா போட்டு வருவாங்க அஷ்ரக்கல் பத்ரு அலை நானு. அடே, போர்க்களத்தில் பெருமானார் பாடினார்கள் என்று இருக்குது, அந்த பாட்டை பாடு. ஓ யானபி சலாமிக்கம் பாடினாங்க ரசூல்லா. போர்க்களங்களில் ஜாலியாக ஒரு போர்க்கள நம்மளே ஒரு பயணமா போறோம், பத்து ஐம்பது பேர் நூறு பேர் போகும் பொழுது ஒரு இடத்துல உட்கார்ந்து ஜாலியா பாடுறது இல்லையா? பாட்டை நாங்கள் கூடாது என்று சொல்லவில்லை. நல்ல கருத்துக்கள் இருக்குமானால் பாடுவதில் குற்றமில்லை. நீ அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி பாட்டு நான் பாடுற, பாடினால் நன்மை நீ சொல்ற, பாடினா சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்ற. நபிகள் பெருமானார் இப்படி காட்டி தந்தார்களா கேட்கிறோம். நபிகள் பெருமானார் இந்த மாதிரி சொல்லி தந்தாங்களா? அதுல வேற இந்த மார்சால ஓதும் பொழுது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டீமும் போடுவான். அன்றைய காலத்துல வந்த பாடல்களுக்கு ஒன்னு சாம்பிள் சொல்லி நான் விஷயத்துக்கு வர்றேன். இந்த கங்கை கரை தோட்டம்னு ஒரு பாட்டு வந்துச்சு. கங்கை கரை தோட்டம், கன்னி பெண்கள் கூட்டம், கண்ணன் நடுவினிலே ஓ கண்ணன் நடுவினிலே அப்படின்னு ஒரு பாட்டை படிச்சுட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இருந்து ஒருத்தி சொல்லுவான், ஏனம்மா பாட்டை நிறுத்தி விட்டாய், பாடம்மா பாடு அப்படின்னு அந்த பாட்டுல வரும். உடனே சொல்ல, அப்ப இவன் படம் பார்த்திருக்கான் போல இருக்கு, சினிமாலாம் பார்ப்பான் போல இருக்கு. அம்மா பார்க்கத்தான் செய்வோம் அந்த காலத்துல, சினிமா பார்ப்போம், மோழுதோதும் எல்லா எல்லா கூத்து பண்ணி தான் திருந்தி வந்திருக்கு. திருந்தி வந்தா ஏத்துக்கணும். இவர்கள் ஒரு காலத்தில் ஓதவில்லையா அப்படின்னு கூடாது. ஒன்னா நம்ம ஒரு குடியாரன் திருந்தி வந்து அல்ஹம்துலில்லாஹ்ங்கணும். நீ ஒரு காலத்தில் குடிக்கலையா இப்பவும் குடிக்க கூடாது. திருந்தது அல்ஹம்துலில்லாஹ்னு ஏத்துக்க, எல்லா கூத்தையும் தான் பண்ணோம். திரு நீங்களே திருந்தி வாங்கணும். அந்த மாதிரி பாட்டு பாடும் பொழுது பாடம்மா பாடும் பாடல, அது மாதிரி இந்த மூலத்துல நாங்க ஒரு பத்து பேர் உட்காந்துட்டு ஓதுவோம். மூலயசல்லி வசல் லிந்தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிம். ஒரு நிமிஷம் அமைதி. ஒருத்தன் செய்வான், ஏனப்பா மூலத்தை நிப்பாட்டி விட்டாய், ஓதப்பா ஓது குடிமா. من تذكر جيران بذي سلامي ما سجد دمعا جرى من مقلة بدمي أم حبت الريح من تلقاء قاظمة وأمال البرق في. அந்த பாட்டை எப்படி எல்லாம் போது அந்த வளர்ச்சி வளர்ச்சி கூத்து பண்ணுவோம். இப்படி ரசூலா கூத்து பண்ணிருப்பாளா? இந்த கூத்த பண்றாங்களே, இப்படி கூத்த ரசூலா காட்டி தந்திருப்பாளா? இந்த கூத்த பண்றாங்களே, இப்படி கூத்த ரசூலா காட்டி தந்திருப்பாளா?